ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது, என்ன பரிகாரங்கள் செய்தால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விலகி இருக்க முடியும் அப்படின்றத மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியிலும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நொடி அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாதது. இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வாழக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்பங்களும் துன்பங்களும் எப்படி ஏற்படுது அப்படின்ற சந்தேகம் இருக்கும். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கிரக நிலைகள் தாங்க. நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த நாட்களில் கிடைக்காம இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சரியான கிரக சூழ்நிலைகளும் நேரமும் காலமும் அவங்களுக்கு வந்து வரலை அப்படின்றது தான் அர்த்தம். அதாவது கடவுளுடைய அனுகிரகத்தினுடைய பேரில் யாருக்கு எப்போ என்ன நடக்கணும் என்ன கிடைக்கணும் இருக்கோ அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு வந்து காத்துருங்க. இப்போ நம்ம ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில சந்திர பகவான் வந்து இருக்கிறாருங்க. அதே மாதிரி மிதுன ராசியில குரு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்கிறாங்க. தனுசு ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் இருக்கு. அதே போல கும்பத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் மீனத்துல சனி பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்கு சந்திரன் தான் வந்து அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சந்திரன் இப்போ உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை எல்லாமே அதிகமாக்கி கொடுப்பார். ஸோ என்னதான் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எதையுமே வந்து செய்ய முடியாது. எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய்யணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எந்த முடிவு எடுத்தாலுமே பாசிட்டிவாகவே நடக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் செய்யும் பொழுது எந்த விஷயம் நடந்தாலும் நெகட்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாகவே உங்களுடைய சிந்தனைகளை வந்து வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லது.
ஏன்னா தெரியாமல் எதிர்பாராமல் ஒரு சின்ன தவறுகள் நடக்குது அப்படின்னா அது பெருசாக நமக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் நமக்கு இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அதை செய்யும் பொழுது இன்னுமே வந்து நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டுடும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிதிநிலை அப்படின்றது கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதத்தில் கடகராசிக்காரங்க ஏதாவது புது தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப அட்டகாசமான ஒரு வருடம் தான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் எது வேணாலும் துணிந்து செய்யலாம். நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு அடிக்கடி கோபம் மட்டும் வரும். இந்த முன் கோபத்தை நீங்கள் கட்டாயமாக தவிர்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு, தேவையில்லாமல் சேதாரம் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறது தான் ஒரு முழுமையான தீர்வாக இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. ரெண்டுக்குரிய சூரியன் ஆறாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த ஜனவரி மாதத்தில் அவர் தனியாலாம் இல்லை, செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா திடீர் வருமானம் கிடைக்கும், அபரிவிதமான வருமானம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒரு நல்ல சக்ஸஸை நோக்கி போகும், நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த டைமில் வேலை வாய்ப்பு இருக்கும். கடகராசிக்காரங்க யாருக்கெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கோ இந்த ஜனவரி மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த ஆண்டே உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதையும் மீறி வேலை வாய்ப்புகளும் நல்லாவே கிடைக்கும். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. புதுசாக வேலை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தேடுங்க. நிச்சயம் வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானத்தோடயே கிடைக்கும். அதனால் நீங்கள் தயங்காமல் வந்து தைரியமாக வந்து தேடுங்க. குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சில் வந்து தடுமாற்றங்கள் ஏற்படும். என்ன பேசுறது, எப்படி பேசுறது அப்படின்னே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ கடகராசியுடைய குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல பேச்சுகளையும் வந்து கற்றுக் கொடுங்க. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வந்து சொல்லிக் கொடுங்க. சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு கடகராசியை உடையவங்க ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது. வீட்டால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், அதனால் வீட்டால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். வீட்டுக்கு கடன்களும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடு கட்டணும் ஒரு டார்கெட் வச்சுருக்கீங்க, அதுக்காக நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வேற எங்கேயும் கடன் கேட்குறீங்க, இந்த மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து வீடு கட்டலாம். நிறைய வேலை வாய்ப்புகள் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அரசு வேலைக்கு கூட யோகம் இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க நிச்சயம் அதையும் அடைவீங்க. ஸோ அரசு வேலைக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக அரசு வேலை கிடைச்சிடும். அதுலேயும் ஜனவரி மாதத்துலேயே முயற்சி பண்ணுங்கள். நாளுக்குரிய சுக்கிரன் ஆறில் இருக்கிறாருங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கார் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. ஸோ கார் வந்து உங்களுக்கு அத்தியாவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க.
அனாவசிய செலவுகளை வந்து செய்யறதுக்காக வாங்கிக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு பொருட்களையும் வாங்குறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து செய்யலாம். ஸோ மூணாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் ஆறாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். கன்ஃபார்மாக வேலை இருக்குது. அதனால் கடகராசிக்காரங்களாம் தைரியமாக களத்தில் இறங்குங்க. இவ்வளோ நாளாக கிடைக்காத வேலையாக இப்போ கிடைச்சிட போகுது அப்படின்லாம் நீங்கள் விரக்தியில் இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானத்தோட வேலை கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினச்சா கட்டலாம், வேலை செய்யணும்னு நினச்சா செய்யலாம், அதாவது சொந்தமாக தொழில் தொடங்கலாம். எல்லாமே உங்களுக்கு இனி சக்ஸஸ் தான். ஏன்னா அஷ்டமத்து சனி விலகிட்டாரு, இனி உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்கவே இருக்காது. நீங்கள் செய்யறது எல்லாமே வந்து சிறப்பாக முடியும். ஸோ இந்த நேரத்தில் ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு பேச்சால் பிரச்சனைகள் வரும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் வந்து எதிரிகள் நிறைய பேர் உருவாங்க. அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுவீங்க. அவங்கள வந்து நீங்களே உருவாக்கி விட்ட மாதிரி ஆகிடும். ஜாமீன்லாம் கண்டிப்பாக யாருக்கும் போடக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, யாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்காதீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லையும் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயத்தில் குரு இருக்கிறாருங்க. ஸோ விரயத்தில் குரு இருக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்கள் நிதானமாக இருக்கணும். ஏன்னா கடனுக்காக ஆவணங்கள்லாம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்குறீங்க, உங்ககிட்ட யாரும் சப்மிட் பண்ணுறாங்க ஆவணங்கள் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. படித்து பார்க்காம மட்டும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிக்கலாக போய் முடிஞ்சிடும். அதே மாதிரி கடன் தவணைகள்லையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களால் எப்படி கரெக்டாக கட்ட முடியும், எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்றத ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. ஒரு பட்ஜெட் போட்டு நீங்கள் அது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் செய்ய முடியும். ஸோ அளவுக்கு அதிகமான கடன்களையும் வந்து சுமந்துக்காதீங்க, அதுவுமே ஆபத்தானது தான். ஒரு சில நேரங்கள் போல் எல்லா நேரங்களும் இருக்காது. அதனால் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன்னா உங்களுடைய உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வேலை வேலைன்னு வேலையே நோக்கி போயிட்டுருப்பீங்க. அப்படிங்கும்போது உங்கள் உடம்புல வந்து விட்டமின் சி குறைபாடெலாம் ஏற்படும். இதனால் ரத்தத்தில் வந்து குறைபாடு ஏற்பட்டுடும், ரத்தம் கம்மியாக போயிடும். ஸோ இதன் மூலமாகவே உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்துடும். ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். கடகராசிக்காரங்களே ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஆறில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். மனைவி மக்களோடெல்லாம் சண்டைகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் வரும். எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்து சமாளிச்சாகணும். ஆனால் பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுப்பா. பணம் நல்லா வரும், அதே மாதிரி வேலையும் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் மற்றபடி ஒரு சில விஷயங்களை நீங்கள் சிந்தித்து தான் செயல்படணும். இல்லை அப்படின்னா நீங்கள் தான் போய் மாட்டிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நடக்க போகுது. ஸோ படிக்கிறீங்க அப்படின்னாலும் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது படிக்கணும் அதை பற்றி அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாகும். அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கான யோகமும் வந்து இருக்கும்.
வாகனங்கள் வந்து அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆகும். ஸோ அதனால் அதில் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. சின்ன சின்ன செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். செலவு வந்து பெருசாக இல்லை அப்படின்னாலுமே சின்ன சின்ன செலவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்பப்போ சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதையே வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு பெருசாக்கி அதுக்கப்புறம் சரி பண்ண போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய செலவாக தான் தெரியும். ஸோ இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு, கடகராசியுடைய பெண்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சிறப்பாக வந்து கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், அது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பதிவில் கடகராசி என்பர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஜனவரி மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதிலிருந்து நீங்கள் நிறைய தகவல்களை தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த மாதத்துக்கு ஏற்ப பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிறது இன்னுமே உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கடகராசி நேயர்களே கட்டாயமாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குலத்தை கண்டிப்பாக காத்து கொடுக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை வந்து பார்த்தீங்க இல்லையா? இது மாதிரி இன்னுமே நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.